ஹாய், வாங்க, வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள், கீரை சிறுகீரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோடய உசுருன்னு கூட சொல்லலாம். அரைக்கீரை பிடிக்குமா சிறுகீரை பிடிக்குமானா சிறுகீரை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சிறுகீரை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த படுப்பு போட்டு கடையும் போது செம்ம டேஸ்ட்டு. இதை நான் சாப்பிடுவேன். கீரை வந்து கிண்ணத்தில் வலித்து வச்சுட்டு இந்த சட்டியில் சாப்பாடு போட்டு சாப்பிட்றது எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா நேற்று வந்து சனிக்கிழமை எங்கள் ஊரில் சந்தை. அந்த சந்தைக்கு போயிருந்தேங்களா, போனதும் ஒரு கட்டு கீரை வாங்கிட்டேன், சிறுகீரை. இதுக்காக தான் நான் சந்தைக்கே போனேன். நான் எப்பயுமே சந்தைக்கு அடிக்கடி போக மாட்டேன். போன வாரம் போனேன், மல்லி புதினா கேரட் பீட்ரூட் வாங்கிட்டு வந்தேன். இந்த வாரம் சந்தையில் பார்த்திங்கன்னா போனது ஃபஸ்ட்டு சிறுகீரை எடுத்துக்கிட்டேன். சிறுகீரை பச்சை மிளகாய் ஒரு பத்து ரூபாய்க்கு. சரி, வாரம் வாரம் இனிமேல் கீரை ஒரு நாள் எடுத்துக்கணும். பழ வகைகள் ஒரு நாளைக்கு சாப்பிட்ணும். அதாவது பார்த்திங்கன்னா பழ வகைகள் வந்து நம்ம ஊர் பக்கம் பக்கம் பார்த்திங்கன்னா ஆப்பிள் மாதுளைலாம் கிடைக்காது. அதெல்லாம் பக்கத்தில் டவுனுக்கு போனால் தான். என் கண்ணில் இந்த வாரம் பட்டது சப்போட்டா பழம் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. ஆனால் செங்காயாக இருந்தது. டப்பாவில் வாங்கி போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஒன்றே கால் கிலோ ஐம்பது ரூபா. அப்படியே சப்போட்டா பழம் ஐம்பது ரூபா, கீரை ஒரு பத்து ரூபா, பச்சை மிளகாய் ஒரு பத்து ரூபா. அவ்வளோதான். இந்த வாரம் சந்தை எழுபது ரூபாயோட முடிஞ்சுது. நான் வேறு எதுவும் வாங்கலைப்பா. வேறு எதுவும் காய் வாங்கினா காஞ்சி போயிடும். ஒரு நேரம் குழம்பு வச்சோம்னா நமக்கு வந்து மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு கிடக்கும் இல்லையா? நமக்கு கொஞ்சமாகவும் வைக்க தெரியறதில்ல. சரி, குளூரில் எந்திரிச்சு வைக்கவும் முடியல. அப்படிங்கிறதால ஒரு நாளைக்கு குழம்பு வச்சா மூணு நாளைக்கு சேர்த்தே வச்சுக்கிறது. பனி காலத்தில் எந்திரிக்க முடியல. அதே டெய்லி செய்யறதெல்லாம் வெயில் நாளையில் பார்த்துக்கலாம். இப்போ தான் சத்தியமாக எனக்கெல்லாம் குளிர் தாங்க மாட்டேங்குது. எந்திரிக்கிறதே ஏழரைக்கு தான் எந்திரிக்கிறேன். அந்த ஏ ஒன்றரை மணி நேரத்தில் நான் என்ன பண்ணுறது? எந்திரிச்சி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து பால் காய வச்சு காப்பி போட்டு குடிச்சிட்டு சாப்பாடு வடிச்சிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு அதை துணி வேறு துவைக்கணும். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் நான் பம்பரமே சுற்றிட்டு இருக்கிறேன். என்னால் செய்ய முடியல குளிரில் எந்திரிச்சி. அதனால தான் ஒரு குழம்பு வச்சேன்னா எனக்கு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு வச்சுக்கிறேன். டெய்லி செய்யறதெல்லாம் வெயில் நாள் அன்றைக்கி பார்ப்போம். இப்போல்லாம் ஒன்றுமே முடியாது. சரிப்பா, நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க என்னன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் சிறுகீரையும் சாப்பாடு மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. நான் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருணக்கிழங்கு இருக்குது. இப்போ இன்னைக்கு நைட்டு கருணக்கிழங்கு வச்சு வீடியோ எடுக்கலான்னு பிளானில் இருக்கேன். ஆனால் பாட்டு சவுண்டு இல்லைன்னா கண்டிப்பாக எடுப்பேன். இல்லைன்னா நாளை காலையில் கருணக்கிழங்கு குழம்பு வச்சுருவேன். வச்சேன்னா அது ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு நல்லாயிருக்கும். கருணக்கிழங்கு குழம்பு பார்த்திங்கன்னா அரைச்சி ஊற்றி வைக்கிறது சூப்பர் டேஸ்ட் வரும். அதனால் குழம்பு வச்சேன்னா எனக்கு ஒரு நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு வந்துடும். அவ்வளோதான், இந்த வாரம் முடிச்சிடலாம். அப்புறம் அந்த கருணக்கிழங்கு குழம்பு ஒரு மூணு நாளைக்கு தாட்டுமா, அதிலே திங்கள் செவ்வாய் புதன் போயிடும். எக்ஸ்ட்ரா இருந்தால் நான் வேகாமே வச்சுக்குவேன். அப்புறம் அந்த குழம்பு முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வேறு என்ன செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு ஆள் இருந்துக்கிட்டு என்னடா செய்யுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதால் தான். சரிப்பா, உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு எனக்கு தெரியல.
எங்கள் வீட்டில் சிறுகீரை சாப்பாடு. ஓகேவா? எனக்கு வந்து அதிகமாக வீடியோ போட முடியல. ஏன்னா இப்போ தைம்பூ பை தைப்பூசம் சாரி உளர்றேன் தைப்பூசத்துக்கே பாருங்கள், ஒரு வாரமாக பாட்டு பாடிக்கிட்டு எந்த வீடியோவும் எடுக்கவே முடியல. ஏன்னா எனக்கு நேரம் கிடைக்கும்போது பாட்டு ஓடுது, அங்கேயும் இங்கேயும் பாட்டு சவுண்டாக கேட்குது. ஏன்னா நான் நாம் குடியிருக்கிறது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் இருக்கிறோம் வாடகைக்கு. அதனால் பாட்டு சவுண்டு வீடியோவெல்லாம் கேட்கக்கூடாது. நமக்கு நேரம் கிடைக்கும்போது பாட்டு சவுண்டாக போயிடுது. பாட்டு சவுண்டு இல்லாத நேரம் நாம் வேலையை முடிச்சுட்டு நைட்டில் வரோமா, சாயந்தரம் ஆறரை ஏழு மணி ஆகிடுதுங்களா, இல்லை ஒரு ஆறு மணி கூட ஆகிடுது. ஒவ்வொரு நாளைக்கு நேரமாக வந்துடுறேன், ஒவ்வொரு நாளைக்கு நேரம் கழித்து வந்துடுறேன். அப்புறம் அப்போல்லாம் வந்து பாட்டு சவுண்ட் இருக்கிறதில்ல. ஆனால் எனக்கு தான் முடியறதில்ல. ஏன்னா போயிருக்கேன் அங்கே வேலை செஞ்சுட்டு வந்து கை கால் அசதியாக அப்படியே வந்தோடனே ஒரு டம்ளர் காஃபி வச்சு குடிச்சிட்டு கம்முன்னு படுத்துக்கிறது. சாப்பிட்றனோ இல்லையோ, ரொம்ப பசி எடுத்தால் பத்து ஒம்பது மணிக்காட்ட எந்திரிச்சு சாப்பிடுவேன். பசி இல்லை அப்படின்னா அப்படியே தூங்கிடுறேன், தன்னமே தூங்கிடுறேன். நான் நேரமே தூங்கிடுறேன். அப்போ தான் காலைல நேரமாகவும் கொஞ்சம் எந்திரிக்க முடியுது. அப்பயும் எங்கே ஏழரை ஆகிடுது எந்திரிக்கிறதுக்கு, குளூரில் எந்திரிக்க முடியல, வயசாகிடுச்சு இல்லையா, எந்திரிக்க முடியறதில்ல. சரிப்பா, ஓகே, பாய்.